Health Guru நேயர்களுக்கு ஹாய். என்னடா இது தொடர்ந்து வந்து எல்லாம் பெனிஃபிட்ஸும் பேசிட்டு வரோமே, இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டே இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டிங் சொல்லிச்சு. அதனால வந்து இன்னைக்கான டாபிக் என்னவா இருக்கு அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி இன்க்ரீஸ் பண்றது நம்மளோட ஹோம் ரெமெடிஸ் வச்சு அப்படின்னு தான். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், கீரை இதெல்லாமே சாப்பிடணும்னு இருக்கு. எதை கூட சேர்த்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நாலேஜ் அப்படின்றது ரொம்ப கம்மியாவே இருக்கும்ல. முக்கியமா நோய் எதிர்ப்பு சக்திக்காகலாம் நம்ம சாப்பிடணுமா என்ன, அது தானா இருந்துட்டு போகுது, நம்ம இம்யூனிட்டிக்கு எதுக்குங்க சாப்பிட்டுக்கிட்டு, நம்ம இருக்க சாப்பாட்டுல எதையாவது மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதானே அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லாம தனியாவும் நம்ம இம்யூனிட்டி பூஸ்டருக்காகவும் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கணும், நம்ம ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா இந்த இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்றது தான் இன்னைக்கான வீடியோவா இருக்கு. ஹோம் ரெமெடிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் அப்படின்றதும் கூடவே வந்துரும். அதாவது வீட்டு வைத்தியம் அப்படின்றதும் கூடவே வந்துரும்ல. ஸோ அந்த வீட்டு வைத்தியத்துல சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்ல நம்ம என்னென்ன ஆட் ஆன்ஸ் பண்ண போறோம் அண்ட் என்னென்ன ஆட் ஆன்ஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற வரிசையில ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு அப்படின்னா தூதுவளை. தூதுவளையில பவர்ஃபுல் எலக்ட்ரோலைட் அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரோலைட்ஸ் வந்து அதிகமா இருக்கு. இது வந்து நம்மளோட இம்யூனிட்டி பூஸ்டரை அதிகப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம நுரையீரலை கிளீன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்ம நுரையீரல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளிப்படுத்திட்டு, அது மட்டும் இல்லாம 70% இம்யூனிட்டி பூஸ்டருக்காக, அதாவது நம்ம நுரையீரல்ல இருக்கக்கூடிய இம்யூனிட்டி அப்படின்றத அதிகப்படுத்துறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தூதுவளைய கசாயம் மாதிரி வச்சு குடிப்பாங்கன்னு தெரியும், இல்லைன்னா சுடு தண்ணியில வச்சு குடிப்பாங்க. ஆனா இது வந்து முள் அதிகமா இருக்கிறதுனால இது நம்மளால ராவா இன்டேக் பண்ண முடியாது. அப்படி ராவா இன்டேக் பண்ணா நிறைய பேருக்கு வந்து டைஜஷன் ஆகாம அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வர்றதுனால இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, சுடு தண்ணியில போட்டு கொதிக்க வச்சோம்னா அந்த முள் எல்லாமே வந்து கொஞ்சம் சாஃப்டான மாதிரி ஆயிடும்ல. அது கூட வந்து கொஞ்சம் டர்மரிக் இல்லைன்னா பெப்பர் வந்து ஆட் பண்ணி நம்ம எப்படி நம்ம கசாயம் குடிப்போமோ அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே நல்லதா மாறும். ப்ரீவியஸ் வீடியோல நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இந்த ஒரு இன்கிரீடியன்ட் மெயின் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த வீடியோவை நான் வந்து இன் பண்றது மட்டும் இல்லாம அது என்ன இன்கிரீடியன்ட் அப்படின்றதையும் திருப்பி நான் உங்களுக்கு ரீகால் பண்றேன் இந்த வீடியோட எண்ட்ல. டாக்டர்ஸ் எழுதி தரக்கூடிய காஃப் சிரப்ஸ் எல்லாத்துலயுமே வந்து சோலா மேக்னின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை ஆட் பண்ணுவாங்க. இதனாலதான் வந்து நம்மளுக்கு இருமல், தும்மல் மாதிரியான விஷயங்கள் சரியாகிறதுக்கான மெயின் இன்கிரீடியண்டா இந்த சோலா மேக்னின் அப்படின்றது இருக்கு. இது வந்து நேச்சுரலாவே நம்மளோட தூதுவளையில கிடைக்குது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எஸ், இந்த தூதுவளை அப்படின்றது சாதாரணமான விஷயமா தான் பார்த்துட்டு இருப்போம். ஏன்னா அது வந்து நார்மலா ஏதோ ஒரு காட்டுக்குள்ள ஏதோ ஒரு செடிங்களுக்கு நடுவுல வளர்ற ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ அதை நம்ம வந்து பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ஆனா இந்த தூதுவளையை ஒன்ஸ் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இம்யூனிட்டி பூஸ்டர் அதிகமாகிறது மட்டும் இல்லாம நம்மளோட டயபெட்டிஸ் கண்ட்ரோல் ஆகிறதுக்கும், ஏன் வெயிட் லாஸ்க்கு கூட இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அண்ட் ஸ்கின் சம்பந்தப்பட்டமான அலர்ஜி ஏதாவது இருந்ததுன்னா அதையும் அது சரி பண்ணுது.
அது மட்டும் இல்லாம நம்மளோட ஸ்கின் க்ளோயிங்கா இருக்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஸோ ஒரு விஷயத்துல இவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அதுல வந்து துவர்ப்பு தன்மை இருக்கிறதுனால அது நல்ல விஷயமா தான் இருக்கும். டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னா உணவே மருந்து அப்படின்றது. முக்கியமா வந்து கசப்பான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நன்மைகளை நம்ம பார்க்க மறந்துடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த கசப்பான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நன்மைகளை ஆட் ஆன் பண்ணிக்கிற மாதிரி எப்படி நம்ம பாகற்காய் சாப்பிட்றத ஸ்டார்ட் பண்ணிருக்கோமோ அந்த மாதிரி இந்த தூதுவளை ஜூஸையோ கசாயத்தையோ வந்து வாரத்துக்கு 2 வாட்டி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆயிருக்கும். குறிப்பா வந்து இந்த வின்டர் சீசன்ல மார்கழி மாதங்கள்ல வந்து நீங்க இந்த மாதிரி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட இம்யூனிட்டி பூஸ்டர் அதிகமாகிறது மட்டும் இல்லாம உங்களோட ஸ்கின் அண்ட் பாடி எல்லாமே ஹெல்த்தியாவே இருக்கும். பாகற்காய் சாப்பிடுறத பத்தி இப்பதானே பேசிட்டு இருந்தோம், அதுவே இன்னொரு ரெமெடியாவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பாகற்காய் சாப்பிடுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னா டயபிட்டிஸ் கண்ட்ரோல் ஆகும், நம்மளோட பாடி வந்து வெயிட் போடாம பாத்துக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வந்து பாகற்காயில இருக்கு. ஹார்ட் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் எல்லாமே கிளியர் ஆகும். ஆனா வந்து பாகற்காய் எல்லாருக்குமே செட் ஆகுறது இல்ல. ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க மட்டும் பாகற்காயை பார்த்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இம்யூனிட்டி பூஸ்டருக்கும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் பாகற்காய் யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த பாகற்காய் எடுத்துக்கணும், ஆனா வந்து எனக்கு பொரியல் மாதிரி சாப்பிட முடியாது, என்னால மென்னு சாப்பிட முடியல அப்படின்னா அதை அரைச்சு ஒரு கசாயம் மாதிரி இல்ல வந்து ஒரு 100 ml இல்ல 5 ml வர மாதிரி நம்ம எப்படி சிரப் காஃப் சிரப் மாதிரி குடிப்போமோ அந்த மாதிரி எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லது. அது கூட கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த கசப்பு தன்மை ரொம்ப தெரிய போறது இல்லை. இதுக்கு மெயினான விஷயம் நம்ம எதுக்கு இந்த பாகற்காயை குடிக்கணும் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி மெயினா அதிகமாக, முக்கியமா வந்து வின்டர் டைம்ல ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நீங்க பாகற்காய் ஜூஸையும் ஆல்டர்னேட்டா எடுத்துட்டு வரலாம். உங்களுக்கு தூதுவளை பிடிக்கல அப்படின்னா நீங்க பாகற்காயை ட்ரை பண்ணலாம். இல்ல எனக்கு அதுவும் பிடிக்கல அப்படின்னா சுக்குமல்லி காஃபி அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. சுக்குமல்லி காஃபியா, காஃபில எப்படி அப்படின்னா அது வந்து காஃபியா கன்சிடர் பண்ணல, அது வந்து ஒரு கசாயம் மாதிரி பிரவுன் கலர்ல இருக்கிறதுனால அது காஃபி அப்படின்னு சொல்றாங்க. சுக்கு மல்லி காஃபி அப்படின்னா வந்து ட்ரை ஜிஞ்சரும் மல்லித்தூள் இருக்குல்ல அதுவும் சேர்த்து இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா ட்ரை ஜிஞ்சரையும் மல்லியும் வந்து சேர்த்து ரோஸ்ட் பண்ணும் போதே கொஞ்சம் ஏலக்காய், பட்டை, லவங்கம் இதெல்லாமே ஆட் பண்ணிட்டு அது கூட கொஞ்சமா குமின் சீட் இருக்குல்ல, அதாவது சீரகம், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு இது எல்லாமே ஒரு ஸ்பைசஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பவுடர் பண்ணிட்டு அதை வந்து சுடு தண்ணியில போட்டு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இம்யூனிட்டி பூஸ்டர் அப்படின்றது அதிகமாகும். அது மட்டும் இல்லாம மற்ற ஆட் ஆன்ஸ் எல்லாமே இருக்குல்ல, மல்லி, பட்டை, லவங்கம் இது எல்லாமே வந்து நம்மளோட இம்யூனிட்டி பூஸ்டர் அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம கோல்டு காஃபி இதெல்லாமே வராமலும் தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல ரெமெடியாவே இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து காமனா நான் தூங்குறதுக்கு முன்னாடி நான் வந்து டர்மரிக் மில்க் குடிப்பேன் அப்படின்னா தயவு செஞ்சு குடிங்க. ஆனா வந்து நிறைய பேருக்கு டைஜஷன்ஸ் வந்து ப்ராப்பரா நடக்கிறது இல்ல, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பால் சம்பந்தப்பட்ட பொருள் ஏதாவது சாப்பிட்டாங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்கல்ல. சோ அப்படி இருக்கவங்களுக்கு எனக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வரும், எனக்கு வந்து இந்த மாதிரி ஆகிருக்கு அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க காலையில எந்திரிக்கும் போது டீ இல்லைன்னா காஃபியை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டா நீங்க வந்து இந்த டர்மரிக் மில்கை எடுத்துக்கலாம். இது கூட வந்து பெப்பர் ஆட் ஆன் பண்ணீங்க அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாம கோல்ட் காஃப் எல்லாம் உங்களுக்கு வரவே வராது, நான் வரவே மாட்டேன் உன்கிட்ட அப்படின்ற மாதிரி ஓடியே போயிடும் அப்படின்னே சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே is equal to இந்த ப்ராடக்ட் அப்படின்ற மாதிரி ரொம்ப நாளா ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டே இருந்துச்சு. அதுவும் லாக்டவுன்ல வந்து நம்மளுக்கு வந்த வர பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா வந்து லாக்டவுன்ல தான் இது ரொம்ப பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைச்சது. எஸ், அது வந்து நன் அதர் தென் நிலவேம்பு கசாயம். நிலவேம்பு கசாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இம்யூனிட்டி பூஸ்டருக்கு ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி பூஸ்டரை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் லாக்டவுன் டைம்ல, கோவிட் டைம்ல வந்து நம்மளுக்கு கொரோனா வந்துடக்கூடாது, நம்மளுக்கு கொரோனா வைரஸ் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த நிலவேம்பு கசாயத்தை கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது எதுவுமே வேணாம், எனக்கு பழக்கப்பட்ட ஒரு விஷயமா எனக்கு வேணும், எனக்கு வந்து இந்த டர்மரிக் மில்க்லாம் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னா நிலவேம்பு கசாயம் நீங்க எப்படி லாக்டவுன் டைம்ல எடுத்துக்கிட்டீங்களோ அந்த மாதிரி இந்த வின்டர் டைம்லயும் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எதுவுமே ஆகாது. உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாடிக்கு எந்த ஒரு வீக்னஸும் எதுவுமே ஃபீல் ஆகாது. அண்ட் நீங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கா எப்பயும் போலவே இருந்துட்டு இருப்பீங்க. இதுதான் ஃபைனலா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. முக்கியமா சவுத் இந்தியன் ஃபுட் அப்படின்னா இந்த ஸ்பைசஸ் எல்லாமே வந்துருச்சுல. ஃபுட்டுல என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா பழைய சோறு. நம்ம பழைய சோறுல அவ்வளோ இம்யூனிட்டி பூஸ்டர்ஸ் இருக்கு. என்னதான் வந்து பாக்டீரியா ஃபார்ம் ஆகும், அதனால வந்து நீங்க பழைய சோறை தவிர்த்துக்கோங்க அப்படின்றது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருந்தாலும் ரீசெண்டா கூட ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. இந்த பழைய சோறு வந்து நிறைய கடைகள்ல வெளிநாடுல எல்லாம் வித்துட்டு வராங்க. இது நம்ம தான் மோஸ்ட் அண்டர்ரேட்டடான விஷயமா நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ பழைய சோறு எடுத்துக்கோங்க. பழைய கஞ்சில வந்து ரொம்ப ஸ்பைசஸ் ஆட் பண்ணாம வெங்காயம் மாதிரியான விஷயத்த கொஞ்சம் அதிகமாவே சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஏன் குறிப்பா வெங்காயத்தை ஆட் பண்ணணும் அப்படின்னா பழைய கஞ்சி அப்படின்னாலே இதுல ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ இது கூட இந்த வெங்காயம் அப்படின்ற சல்ஃபர் ஆட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பூஸ்டருக்கு உங்களுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாவே கிடைக்கும். அண்ட் நேச்சுரலாவே பழைய சோறுல வந்து விட்டமின் B12 capacity வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ இது எதுவுமே வேணாம், எனக்கு வந்து பழைய சோறு சாப்பிடுறதே எனக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்னா நீங்க அதை கூட நீங்க கண்ணை மூடிட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். முக்கியமா வந்து வின்டர்ல நான் பழைய சோறு சாப்பிட்டா எனக்கு வந்து கோல்ட் ஆகுமே, அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா பழைய சோறு கூட நீங்க வந்து பெப்பர் சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு பொரியல் மாதிரி கொஞ்சம் ஸ்பைசியா ஏதாச்சும் ஆட் ஆன் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஸ்பைசியா ரொம்ப ஸ்பைசியா இருக்க வேண்டாம், ஆனா வந்து பெப்பர் இந்த மாதிரி நேச்சுரல் ஸ்பைசஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி அது ஆட் ஆன் பண்ற ஏதோ ஒரு ஃபுட்டை நீங்க ஆட் ஆன் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கோல்ட் அண்ட் காஃபும் பேலன்ஸ்ட் ஆகும். அண்ட் உங்களுக்கு தேவையான இம்யூனிட்டி பூஸ்டரும் கிடைச்சிரும். இந்த மாதிரி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.